நான் காதலித்து விட்டு காவலுக்கு போ.
ஏ என்ன சொல்றீங்க நீங்களுமா?
நானுமாண்ணா? நான் ஒரு பெண்மணி இல்லையா?
இல்ல இல்லைங்க, வள்ளியம்மா வந்தாங்க முருகப்பெருமான காதலிக்கிறோம்னு சொன்னாங்க.
சரி, இல்லையா? அப்ப என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
இல்ல வள்ளியம்மா வந்தாங்க முருகப்பெருமான நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா, நான் வந்து அவருடைய அண்ணன் விநாயகரை காதலிக்கிறேன்.
நீங்க யாரை காதலிக்கிறீங்க? ஏன் அவரை ஏன் காதலிக்கணும்?
அவருக்கு நீளமாக தொங்குவதில்லையா தும்பிக்கை?
என்ன அது? அப்படியா? சரி சரி சரி. ஆ
இருக்கட்டும், அவர் தொப்பையை விட அவர் தும்பிக்கை தான் நீளமா இருக்கும்.
ஆமா.
அதுதான் பிடிக்கும் எனக்கு. இருக்கட்டும், இருந்தாலும் எப்படி இருக்குன்னா சொல்லிட்டு தோழியை கூப்பிடுவான்.
ஆ
என்னன்னு சொல்றது?
விவரியா
பாட்டு போறவா? நாடு செழிக்க வேணும். வேண்டாம், I know I know. இருந்தாலும் எப்படி இருக்குண்ணா? சிவரஞ்சனியா? வேணாம், பாவம் பாவம், என்னைக்கு சாகடிக்க போறேன்னு தெரியல. காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன்மடி மீதுதான் கண் மூடுவேன். காதோடுதான் காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன்மடி மீதுதான் கண் மூடுவேன், உன்மடி மீதுதான் கண் மூடுவேன். மலர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் அழுதாலும் அதை கூட நீ சொல்லித்தான். உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா,
உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா?
குலவிளக்காக நான் வாழ வழி காட்டவா,
காதோடுதான்
நான் பாடுவேன் மனதோடுதான். பாலோட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது,
பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது.
எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது.
யாரு யாருன்னு கேக்குறாரு, வேற ஒண்ணும் இல்ல.
எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது, இதில் யார் பேச்சை என் பாட்டை முடிக்கின்றது. அதோடுதான் நான் பாடுவேன்,
மனதோடுதான்
நான் பேசுவேன், கிளியோடுதான் விளையாடுவேன். உன்மடி மீதுதான் கண் மூடுவேன், உன்மடி மீதுதான் கண் மூடுவேன், உன்மடி மீதுதான் கண் மூடுவேன். ஆட சொன்ன மைக்கு ஃபுல்லா எச்சியது பேசு
ஏம்மா என்னம்மா செய்யற மைக்க?
சார். தொடக்கிறேன் சார். நீங்க என்ன இப்படி தப்பாவே எதுக்கு பாக்குறீங்க? பாப்பா ஏ இருக்கட்டும், இருந்தாலும் தோழி ஒருத்தி இருக்கா. என்ன நான் சூப்பரா பாப்பேன். எங்க வாரு, எங்க அண்ணன் சின்னராஜா சொல்லி கொடுத்த வேலை அதெல்லாம். எப்படி எப்படி பண்ணணும், எப்படி எப்படி தொடக்கணும். வரட்டும் பாப்பா செல்லக்குட்டி.
ஒட்டன ஒட்டான கம்பத்திலே ராஜா விட்டுட்டு போனானே அங்கத்திலே.
ஒட்டனா ஒட்டான கம்பத்தில ராசா விட்டுட்டு பக்கத்தில ரெண்டு பிள்ளைய பக்கத்தில அந்த கதையே நான் சொல்லுவேன்.
அந்த கதைய நானும் சொல்வேன்.
கொள்ளையோரோ கொய்யா மரம்
போதுமடி.
ஆண்டு உடச்சிடாதியா. கொள்ளையோரோ கொய்யா மரம் ராசா
கொழுந்த நாறு வச்ச மரம்,
ஏ குழுந்த நாறு வச்ச மரம் கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார வச்சுக்கிட்டேன்.
கொழுந்த நார வச்சுக்கிட்டா
மத்தியோரோ மக மர ராசா மாமனாரு வச்ச மரம்
மாமனாரு வச்ச மரம்,
மக காய்க்கு ஆசைப்பட்டு மாமனார வச்சுக்கிட்டேன்.
இவ மாமனார வச்சுக்கிட்டா.
அடடா, எவ்வளவு அழகா இருக்கு. ஏடி இப்படியெல்லாம் நான் உண்மையிலே பார்த்ததில்லை.
அதனால
நாங்கெல்லாம் எங்களுக்காக இன்னொரு தடவை அப்படி காட்டினீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி இதே மாதிரியா
ஆ ஒன்ஸ் மோர்.
ஏ உள்ள மச்சம் இதுக்குள்ள மச்சம் வேலையை பாருமல்ல.
அதுவும் பூய்க்காளியா இருப்பாப்புல.
மச்சியோர மகமர ராசா
மாமனாரு வச்ச மரம்
கோபக்கார மச்சானும் இல்ல ஏ மச்சான்
கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
கோபக்கார கோபக்கார மச்சானும் இல்ல ஏ மச்சான். என் என் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
மேல காமிச்சா கீழே காமிச்சா
பொங்கல் வாழ்த்து, தீபாவளி வாழ்த்து.
நடுவுல
நடுவுல காமிச்சா குத்தாண்டு வாழ்த்து, ஆளுக்கு நாலு குத்து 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 போங்க.
ஆ சரி நான்
மைக் அந்த மைக் மாதிரி அப்புறம் என் கூட ஒரு திருப்பாள் அவளை காணாம.
இந்தா இருக்காங்க.
அடியே அடியே அவளே
மூணு பேருக்கு ஒண்ணு கண்ணுக்கு வந்தா போய் இருந்துட்டு வாங்க போங்க. பாவத்தை போப்பா.
கல்லடை போந்துடாம.
ஒண்ணு கண்ணுக்கு வந்தா இருந்துட்டு வாப்பா. போ போப்பா.
ஆமா, நான் அப்படியே போட்டு தள்ளிடுவேன்.
தலக்கம் போத்தலக்கன்னு. அண்ணே ரமேஷ் அண்ணே, பொண்ணுக்கு வருதா? போய் இருந்துட்டு வா. மோகனப்பா பொண்ணுக்கு வருதா? எல்லாரையும் கேக்குறேனே, என்னைய ஒரு ஆளு கேக்குறீங்களா?
என்ன நீ பாத்ரூமா கட்டி வச்சிருக்க?
எல்லாரையும் கேக்குறேனே, என்னைய ஒரு ஆளு கேக்குதான் பாரு.
நீ போயிட்டு வந்துடா.
இருக்கிற தோழிமா எப்படா சொல்ல குட்டி இருக்க?
நல்லா இருக்கேன்.
அப்பா கிட்ட சென்று விஷயங்கள் எல்லாம் கேட்டியா?
எல்லாத்தையும் கேட்டாச்சு.
என்ன கூறினார்?
வானப்பாடி பருவில காணப்பாடி விரட்டுன்னாரு.
பறவையை விரட்ட சொன்னார். பறவையை விரட்டுறதுக்கு முன்னாடி தாங்களிடம் சில கேள்விகள் கேட்கலாமா?
ஆமா, அந்த மைக்கு மாதிரி இந்த மைக் வைங்க. கேளுங்க பாப்பா,
கேட்கும் கேள்விகளுக்கு பதில்
தகுந்த மாதிரி வரும். கேளுங்க.
கேட்கவா? ஆமா, தாங்களுடைய கூந்தலை இவ்வளவு நீளமாக வளர்வதற்கு தாங்களுடைய கூந்தலுக்கு நீங்க என்ன தேய்க்கிறீங்க?
என் கூந்தலுக்கு நான் எப்போதும் லட்சுமி மைக் செட்டுக்கார் மூத்திரத்தை தான் தேய்ப்பேன்.
அவர் மூத்திரத்தை தேய்ச்சா வளருமா?
ஆமா, ஒரு டம்ளர் வேணா வாங்கி வேணா தேய்ச்சி பாரு.
ஏய், எனக்கு ஏற்கனவே நீளமாத்தே இருக்கு.
பி சரி.
ஆமா, உன் மேனிக்கு என்ன தேய்க்கிறீங்க?
என் மேனிக்கு நான் எப்போதும் ஆல்ரவுண்டுக்கார் மூத்திரத்தை தான் தேய்ப்பேன்.
அதற்கு தான் சென்றுள்ளார்.
ஆமா,
ஆமா, உன் பேர் என்ன?
என் பேரு திசை காட்டி.
எந்தெந்த ஊர் காட்டுவ?
ஒவ்வொரு ஊருக்கு திசை காட்டுவேன்.
நம்ம ஊர் பேர் என்ன?
எந்த ஒரு பிடாரிச்சேரி இங்கிருந்து
ஆ, இங்க இருந்து பார்த்திபனூர் போனோம்.
அது எப்படி வழி நல்லா கேட்டுக்க.
எப்படி வழி சொல்லுங்க பாப்போம்.
பார்த்திபனூருக்கு அப்படியே நேரா போயிருந்தா
வச்சு தேய்க்காத, ஏய் விட. அப்ப பார்த்திபனூர்ல இருந்து மானாமதுரை எப்படி?
அது சுத்தி தான் இந்தா
நச்சுன்னு ஏத்து மேல மேல ஏத்துறா ஏத்துறா ஏத்து. சவுண்ட் வருதா?
இதுக்குள்ள வரும். சரி, அங்கிருந்து
ஸ்ட்ரைட்டா மதுரை.
மதுரை ஒரே ரோடு தான்.
எப்படி நேரா வந்து பாம் பாம்.
மதுரைக்கு இந்தா ஏய் ஏய், பலாரம் அடிச்சிருப்ப போல மூதேவி.
ஹாரன் அடிக்கணும்ல.
சரி,
ஆமா, உனக்கு பாட தெரியுமா?
எனக்கு தெரியாது.
தெரியாதா? சரி, அப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
சரி, ஆ சரி பாடுறேன்.
முதல் வரிய நான் பாடுவேன், ரெண்டாவது வரிய நீ பாடு, சரியா?
தெரியும் எக்கோ பண்ண.
உனிஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
உள்ள பம்பர கட்ட பழைய துணி உள்ள இருக்குது. எக்கோ பத்தியா? எதுக்கு போடுறாரு?
பூவி பூச்சூடவா
இந்த நெஞ்சில் பால் பீச்ச சர்ரு புர்ரு சர்ரு புர்ரு சர் கக்குசுல குந்து
நான் ஒரு சிந்து உட்கார்ந்தா நாத்தம் போடுங்கவில்லை.
தண்ணி இருந்தும் டப்பா இருந்து குண்டி கழுவ தெரியவில்லை.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
என்கிட்ட இருப்பதெல்லாம் ஜாமானு ஒண்ணுதான்.
எப்படி நீங்க இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
ஆமா, திறந்த வேற பாடு பாடு.
இன்னொரு பாட்டு இருக்குமே, அது ஆகாய தாமரை
அடியில் தொங்குதோ கைய விட்டு பருப்படுத்தான்.
கருத்த மச்சான். இப்போ ஒரு பாட்டு பாடுறேன் உன்னால, இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன் உன்னால பாட முடியாது.
மைக் செட்டுக்காருக்கு ஒரு பாடு பாடவா? எங்க பாடுங்க.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை,
தம்பி பொண்டாட்டிக்கு குண்டியும் இல்லை,
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை.
அண்ணன் பொண்டாட்டிக்கு ஐட்டமே இல்லை.
மைக் செட்டுக்காருக்காக ஒரு பாட்டு பாடு, பாடு பாப்போம்.
உங்களுக்கு ஒரு பாடு பாடவா? தந்தனான தந்தன தானா தானான தானா தந்தனானா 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 தானனானா.
பீஸ் வாய்ஸ்.
ரெண்டு பக்கம் சந்தன கிண்ணம், கீழே இருக்கு வெஞ்சன கிண்ணம், தொட்டு நக்கிட்டு போ.
பொய் சொல்றா. ஏண்டி உனக்கு எம்புட்டு எக்க வச்சிருக்காரு, அவர் என்ன வேலை பாடு.
ஹிந்தி பாட்டு பாடவா? அரி சப்பு நக்கி மேல ஏ போமர.
மாலையை ஓட்டுச்சு என்ன தெரியும்?
அரி சப்பு நக்கி மேல நக்கி கீழே நக்கி, அரி சப்பு நக்கி மேல நக்கி கீழே நக்கி.
மேலையும் நக்கியாச்சு கீழே நக்கியாச்சு, நடுவுல யார் தக்குவது?
ஆல்ரவுண்டர்கார் கோயிலுக்கு போயிட்டு வந்தா நக்குவார். கருவாப்பே.
சரி சொல்றா, சொல்ல உன் மனசுல இருக்கத.
வேற பாட்டு பாடவா?
வேற என்ன பாட்டு பாட தெரியும்?
அடிக்கிது குளிரு, சும்மா சொரி சும்மா சொரி, முல்லை பூங்குடி கொம்பை தேடுது, கொம்பை போல மைக் செட்டுக்காரோட கம்பை தேடுது, கட்ட பொம்மை வீரா எத்த தண்டி பீரா.
அது சரி, அது சரி, வேணாம் அறிக்கையில எனக்கு இல்ல பழைய துணி மூணு துண்டு வச்சு அடுக்குனேன்னா அப்படித்தானே இருக்கும்.
உன்னைய பார்த்தோன்னே என் மனசு என் மனசு ஒரு இடத்துல இல்லை.
எப்படி இருக்கு? எப்படி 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 எப்படி
எப்படி இருக்கு தெரியுமா? ஏய், என் பைத்தியம் முடிச்சிருச்சா உனக்கு?
எப்படி?
எப்படி இருக்கு தெரியுமா? அந்த ரெண்டரையில எப்படி சொல்றேன் தெரியுமா? சிவரஞ்சனி ராகத்துல சொல்றேன், கேக்குறீங்களா?
சொல்லுங்கடா செல்லக்குட்டி.
அருமையான ஒரு காதல் பாடல். உன்னை பார்த்தோன்னு எனக்கு அப்படி இருக்கு.
எக்கோ போடும் போது என் வயசு கேட்க எனக்கே பயமா இருக்குப்பா.
அப்படியா? ஏய், என்ன சும்மா இருக்க மாட்டியா? வச்சு வாயில வச்சு தேய்க்க போறேன் மறுபடியும்.
சொல்லுடா செல்லக்குட்டி காதல.
ரெண்டரை எப்படிங்க எப்படி இருக்கு தெரியுமா? மனசு அலைப்பாயுது, ஒரு இடத்துல இல்ல. ஆமா.
துண்டுன்னா ஒரு இடத்துல தானே இருக்கும்.
ஏய், இது பந்து. Hello hello.
வந்தாவா?
மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் ஒன்று போடவா, பூவெடுத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும். ஒரு ஜீவன்தான்
உன் பாடல்தான்
ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும்
உன் ஞாபகம்
ஓயாமல் இசைக்கின்றது.
பாசங்களோ
பந்தங்களோ
பிரித்தாலும் பிரியாதது,
ஆ
காலங்களோ
நேரங்களோ
கலைத்தாலும் கலையாதது. என பாடி அழைத்தேன் உன்னை, ஏதோ தேடும் நெஞ்சம் மாறா என் தேவி வாரா.
ஏ தேவி தேவி
நெஞ்சம் உள்ளம் உள்ளம் மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் பொன் போடவா, மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் ஒன்று போட, பூவெடுத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணா புது நாடகம் இரவில் அரங்கேறிடும்.
விரைவில் அரங்கேறிடும்.
ஓ மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் பூவெடுத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூ கூந்தலில் பூசூடினேன் கூடலையே நாடினேன், கூடி வந்த மனசு துடிக்குது.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, கூட வர நாளும் தவிக்குது. கூந்தலில் பூ சூடி கூந்தலையே ஆடினேன், குடிவித மனசு
கூடி
கூட வர நாளும் தவிக்குது.
கடலோடு பிறந்தாலும் இந்த ஆணையில் ஏங்குது, உடலோடு பிரிந்தாலும் இந்த மனம் ஏங்கு. என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தன் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, இங்கு நீ சிரித்து ஒரு கோலமிடு. என்னை தானே ஓ ஓ ஒய்யா ஓ ஓ சித்திர பூமியில் வாரமா, சித்திரமேலினதேனமா, பத்து வீரர் அடைக்க தானமா,
முத்துநகை உனக்கு ஏனம்மா?
சித்திர பூமியில் வாரமா, சித்திரமேலினதேனமா, பத்து வீரர் அடைக்க தானமா, முத்துரதம் எனக்கு தானம்மா. கடலோடு பிறந்தாலும் நாளையில் ஏங்குது, உடலோடு பிறந்தாலும் இந்த மனமும் ஏங்குது. மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் கொண்டு போடவா. பாருங்கடா, உலகம் எனக்கென்று விளங்காதது,
உறவே எனக்கென்றும் விளங்கானது.
அடடா முந்தாடு சிறையானது.
இதுவே என் வாழ்வின் முறையானது.
முத்தம் கொடுத்தானே இதில் முத்தை குடித்தானே,
இரவுகள் இதமானதா.
நாளை எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வேண்டுமே, என்னை தானே.
முருகா. அம்மா வாங்கம்மா, வா போ.
அம்மா அம்மா
வர்றாங்க.
வாங்க, வணக்கம். பதினாறு பெற்று பெருவாழ் வாழ்க.
அப்படியே ஆகட்டும்.
நல்லா இருக்கியாடி?
பதினாறு பெத்து கருத இருக்க விட வேண்டியது.
ஏய், பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ்க. வணக்கம். இது என்னடி வணக்கம்? என்னடி இது வணக்கம்?
பொருள்காட்சி
சபை வணக்கம்.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
அப்பா பாத்தியா?
பார்த்தாச்சு.
அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா வானம்பாடி பறவைல காணம்பாடி விரட்டுறேன்னாரு.
பறை வெட்டணுமா இல்லையா?
பறவை விரட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஆடணும், பாடணும், ஆமா
ஆடணும், பாடணும், அப்புறம்
விளையாடணும்.
விளையாடணும், இப்படியே ஓடணும்.
சந்தோஷமா இருந்துட்டு அதுக்கு பிறகு காவலை பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
போவோமா? போவோமா? ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும்.
ஓடு பொண்ணு யாரோ
பாடும் காணலூரும்
காலம் யாவு பேரின்போம்
காணும் நேரம் ஆனந்தம்
போவோமா
ஊர்கோலம்
உலகம்
எங்கெங்கும்
அடவுல நக்கிலி தரையில நடப்பது நடக்குமா நடக்குமா?
பணியில
வெட்ட வெளி வெளியில உள்ள சுகாரமான கொடுக்கும்
குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசையே விரும்புமா?
சிலு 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 ஜன இங்கிருந்து காத்தங்க அடிக்குமா கிடக்குமா?
பள்ளிக்கு போல ஓ வீடு படையில பள்ளம் மேடு
வரப்பு வீடு வயலோடு மறந்து போவேன் பாரு.
அதிசயமான பெண்தானே
நான் புது சுகம் தேடி வந்தேனே
போவோமா
ஊர்கோலம்.
ஆ
ஆ, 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 ஆ.
லா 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 லா.
கட்டுகிற அருவிக்கு நட்ட கட்ட குருவிக்கு மடந்ததா அதிசயம்.
கற்பனையில் மிதக்குது கண்டதை ரசிக்குது இதுல ஒரு சுகம்.
ரத்தின கஜரிக்குது முத்து மணி ஜொலிக்குது நடந்திடும் நடையிலே.
உச்சதல சுழலுது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கு ஒண்ணு புரியல.
கவிதை பாடும் காவேரி கதையை கேட்டு ஆடும்.
கவிதை பாடும் அலையில் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டு.
நான் புறப்பட போறேன் நிப்பாட்டு.
பறவை வந்துருச்சு. ஒரே பறவை வெட்டமா பணமான் இருக்கணும். ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம்
ஆடிக்கிட்டே வரட்டும், ஆடிக்கிட்டே வரட்டுமா?
என்னாச்சு? போய் போய்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
ஆலோலம் ஆலோலம் அழகான பட்சிகளை ஆலோலம்.
சோ
காண குருவிகளே ஓடி போங்க,
ஒரு பறவை உங்களை என்ன காரணம்?
ஒரு பருவ ஒண்ணுக்கு போக மாட்டேது, எல்லாத்துக்கும் நீர் கடுப்பு.
ஏய், ஒண்ணுமே போகலன்னு சொன்னேன். வேலிமலை சாரல் தவசிறந்த முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
சரி,
அப்படி வந்தா மரியாதை கொடுத்து கூப்பிட சரியா?
கண்டிப்பா.
ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் காவலை பார்க்கலாமா?
ஆமா, பெட்டிக்கார போயிட்டு வரேன்.
ஆளோலம் சோ.
சரி,
சும்மா இருந்தா வீட்டு பக்கம் வாங்க, ஒரு போர்டு போட்டு போலாம்ல.
எதுக்கு? ஏய் அப்பா,
என்ன அப்பா நொப்பான்ற
உன்னை போ உன்னை போடுறத நாரதர் வர்றாரு போடி.
மிருதக்கார வரவா?
ஆ.
ஆல்ரவுண்டு போயிட்டு வரவா?
ஆ.